ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 11. வந்தவர்கள் அனைவரிடமும் மகன் எந்த தப்புமே செய்யாத மாதிரியும் முட்டாள்தனமா ரத்தினம் நதிநிலாவை தன் மகன் தலையில் கட்டிவிட்டதையும் கதையாகச் சொன்னார் விஜயா. அதை கேட்டுக்கொண்டிருந்த மகிபாலன், மாமா இதென்ன புது பொருளியா இருக்கு? பாவம் இந்த பொண்ணு எங்கோ போன மாரியாத்தா இங்கே வந்து ஏறாத்தான்ற மாதிரி நடந்த எல்லாத்துக்கும் இந்த பொண்ணு தான் காரணம் அப்படிங்கிறாரு என் மாமியார் என்றான். என்னமோ சொல்லிட்டு போறா. இப்போ போய் இவ சொல்கிறதெல்லாம் பொய், உண்மை வேற அப்படின்னு நாம் சொல்லி என்ன ஆக போகுது? விடுங்க, கொஞ்ச நாள் மருமகள் இதையெல்லாம் சகிச்சுத்தான் ஆகணும். அப்புறம் அவன் கூட அவன் வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டா இவ என்ன பண்ண முடியும் என்றார். சரி மாமா, எனக்கு கடை திறக்கணும், எத்தனை நாளைக்கு வேலையாள்கள்கிட்ட செய்ய சொல்கிறது? நாம் மறு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா நாங்கள் கிளம்புவோம் என்றான். அதுவும் சரிதான் என்றவர் விசாகனிடம் கேட்க, நாளைக்கு வாங்க மாமா, விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன் என்றான். சரிப்பா, நாளைக்கு கிளம்பி வர்றோம் என்றார். நதிநிலாவிடமும், மருமகளே நாளைக்கு நாம் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு மறுவீடு போகிறோம் என்றார். சரி மாமா என்றாள். அன்று இரவும் அபியுக்தன் திண்ணையிலேயே படுத்து விட்டான். நாளைக்கு மறுவீட்டுக்கு போகணும், சீக்கிரம் எழுந்து கிளம்பி விடு என்றார் ரத்தினம். அவன் பதிலே சொல்லலை. ஆனால் காலையில் கிளம்பி விட்டான். விஜயா வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அதனால் மகிபாலன் வெண்பனி மட்டும் பிள்ளைகளை வெண்முகிலிடம் விட்டுட்டு வந்தார்கள். இதுக்குத்தான் கொழுந்தியா வேணும்னு சொல்றது. நாங்கள் ரெண்டு பேரும் அக்கடான்னு போகலாமல்ல என்று மகிபாலன் முகிலை வம்பிழுக்க, மாமா நீங்கள் 7, 5 வயசு பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா, என்னமோ நேற்று தான் கல்யாணமானவங்க மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் எல்லாம் கிழவன் கிழவி லிஸ்ட்டில் தான் சேருவீங்க என்றாள் முகத்தை நொடித்து கொண்டு. விடு விடு, உனக்கு கல்யாணமாகி புள்ள பெத்தா நீயும் அந்த லிஸ்ட்டுக்கு தானே வருவ என்றான். காரில் ஏறிய அபியுக்தன் ஹெட்செட்டை போட்டுக்கொண்டு ஒருபுறம் ஒதுங்கி அமர்ந்து விட்டான். அருகே உட்கார்ந்திருந்த நதிநிலாவை அவன் திரும்பி கூட பார்க்கலை. நதிநிலாதான் பாவமாக அமர்ந்து இருந்தாள். மகிபாலனும் ரத்தினமும் நாட்டு நடப்பு, அரசியல், யார் யார் நேற்று என்ன பேசினாங்க, சொந்தக்காரனுங்க என்ன சொன்னானுங்க என்று பேசிக்கொண்டு வந்தார்கள். அவர்கள் முன்புற சீட்டில் அமர்ந்து இருந்தார்கள். பின்புற சீட்டில் இருந்த நதிநிலா எவ்வளவு நேரம் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு இருப்பாள்? அப்படியே தூங்கி போனாள். தூங்கியவள் மெல்ல சரிந்து அபியுக்தனின் தோளில் தலை சாய்த்து கொள்ள முதலில் இதை அவன் கவனிக்கலை. சற்று நேரத்தில் தோளில் ஏதோ கனக்க திரும்பி பார்த்தவன் கண்டது குழந்தை போல் தூங்கிக் கொண்டு இருந்த நதிநிலாவைத்தான். சட்டென கோபம் பொங்கியது. என் தோள்களில் சாய இவளுக்கு என்ன உரிமை இருக்கு என்று கோபம் வந்தது. ஆனால் வெளியே காட்டத்தான் முடியலை. சற்று நேரத்தில் டிரைவர் பிரேக் போட அந்த நேரம் பார்த்து அவளை பிடித்து தள்ளிவிட முன்புறம் இருந்த சீட் கம்பியில் நன்றாக முட்டிக்கொண்டாள். ஆ என்று அவள் அலறவும் மற்றவர்கள் திரும்பி பார்க்க அபியுக்தன் கண்மூடி சாய்ந்திருக்க நதிநிலா நெத்தியை தடவிக்கொண்டு இருந்தாள். நன்றாக புடைத்து விட்டது. பார்த்துமா, லேசாத்தானே பிரேக் போட்டாரு, இப்படியா விழுவ என்று ரத்தினம் மகனைத்தான் அந்த நேரத்திலும் சந்தேகமாக பார்த்தார். தூங்கிட்டேன் மாமா, அதுதான் தெரியல என்றாள் நதிநிலா. இடையில் நிறுத்தி காப்பி ஜூஸ் குடித்த போதும் அபியுக்தன் வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். ஒரு வழியாக நதிநிலாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். வசந்தா முக்கியமான உறவினர்களை கூப்பிடணும் என்று சொல்லிவிட்டார். இதோ பாருடா, என் பொண்ணு ஒன்றும் யாரையும் விரும்பி அவளா கல்யாணம் பண்ணிக்கல. நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச. திடீர்னு நடந்து போச்சு. அப்படியே விட்டுட்டா இந்த ஊரும் நம்ம உறவும் என்ன பேசும் தெரியுமா? ஏதோ நிலாதான் நமக்கு தெரியாம போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதனால தான் நாம் யாருக்கும் சொல்லாமல் மறைச்சிட்டோம்னு சொல்லுவாங்க. அதனால் முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு சொல்லி வரவழைச்சு விருந்து போட்டு கூட்டி அனுப்பணும் என்றார். அப்படியெல்லாம் நாத்தனாருக்கு செலவு செய்ய மாதங்கிக்கு விருப்பம் இல்லை. ஆனால் மாமா வீட்டார் வரும்போது எதுவுமே செய்யலை என்றால் அவளைத்தான் குறைவாக நினைப்பார்கள். மாமா வீட்டார் வசதியானவர்கள், நாளை பின்ன உதவின்னு கேட்டால் செய்யக்கூடியவங்க. அதனால் நல்ல விதமாக நடந்து கொள்ளணும் என்று ஒத்துக்கொண்டாள். இங்கே சொந்தக்காரர்களிடம் கல்யாணத்துக்கு போன இடத்தில் பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் ஏதோ பெரிய தகராறு. அதனால அந்த கல்யாணம் நின்று போயிருச்சு. அதே முகூர்த்தத்தில் மகனுக்கு கல்யாணம் பண்ண நதிநிலாவை பெண் கேட்டார்கள். நல்ல இடம், படித்த இன்ஜினியர் மாப்பிள்ளை, கை நிறைய சம்பளம், அதனால் கல்யாணத்தை முடிச்சிட்டோம் என்று சொல்லி இருந்தார்கள். வீட்டு வாசலில் இறங்கிய பொண்ணு மாப்பிள்ளையை ஒன்றாக நிற்க வைத்து கனிநிலா ஆரத்தி சுற்றினாள். உள்ளே வந்தவர்களுக்கு ஜூஸ் கொடுத்தார்கள். அபியுக்தன் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்கலை. போனை பார்த்து கொண்டு இருந்தான். ரத்தினம் நன்றாக வந்திருந்த உறவினர்களிடம் பழைய சொந்தங்கள் பற்றி சொன்னார், விசாரித்தார். மாப்பிள்ளையை பார்த்த கனிநிலா அக்காவை தனியாக இழுத்து போய், அக்கா அத்தான் சூப்பரா இருக்கார், அதுதான் உடனே ஓகே சொல்லிட்டியா என்றாள். போடி, கல்யாணம் ஆனதே இன்னும் என்னால் நம்ப முடியலை, இவ வேற என்று போய்விட்டாள். விருந்து தடபுடலாக இருந்தது. அபியுக்தன் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு வெளியே இருந்த மரத்தடியில் சேர் போட்டு அமர்ந்து விட்டான். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் மாப்பிள்ளையை எட்டி எட்டி பார்த்தவர்கள், ஆள் சூப்பரா இருக்காரு பாரேன், நதிநிலாவுக்கு வந்த யோகத்தை கூரையை பீத்து கொண்டு கொட்டிட்டாரு கடவுள் என்றார்கள். பாவம் நதிநிலா நிலைமை ரொம்ப மோசம். அது அவளுக்கு மட்டும்தானே தெரியும். வசந்தாவிற்கு கூட மகளிடம் தனியாக பேச நேரம் கிடைக்கலை. விருந்து முடிந்ததும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு புது துணி வைத்து கொடுத்தார்கள். 2 பெரிய தூக்குகளில் கடையில் வாங்கிய பலகாரம் இருந்தது. கையில் மருமகளுக்கு தெரியாமல் வைத்திருந்த காசில் வசந்தா ஓடிப்போய் முதல் நாள் மகளுக்கு 2 நல்ல சேலை, 3 சுடிதாரு புதிதாக எடுத்துக்கொண்டு வந்தார்.
ஒரு பேக்கில் நதிநிலாவின் உடைமைகளை எடுத்து கொண்டு அனைவரிடமும் விடைபெற்றாள். வசந்தா அபியுக்தனிடம், அவ அப்பா இருந்தவரை ரொம்ப செல்ல மகளா ஓவியமாக வளர்ந்தவ. இந்த இடைப்பட்ட காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இனியாவது உங்க கூட அவ ரொம்ப சந்தோஷமா வாழணும் என்று சொல்ல அபியுக்தன் பதிலே சொல்லலை, அமைதியாக இருந்தான். அப்போது வீட்டினர் மட்டும்தான் இருந்தார்கள். இருந்தாலும் அனைவருக்கும் சங்கடமாகத்தான் இருந்தது. ரத்தினம்தான் சுதாரித்து, அம்மா அம்மா தங்கச்சி கவலைப்படாத, உன் மகள் நல்லா இருப்பா, அவளுக்கு ஒரு குறையும் வராது என்றார். ஆனால் மாதங்கிக்கே தெரிந்துவிட்டது அபியுக்தன் ஏதோ பெருசா செய்ய போறான் என்று. ஏனென்றால் அவன் அப்படித்தான் இறுகிப்போய் நின்றான். எது நடந்தாத்தான் எனக்கென்ன, அவளை கட்டி கொடுக்காமல் வீட்டில் வச்சு வேலைக்கு போக சொன்னா ஊரும் உறவும் தூற்றும். கல்யாணம் ஆகலைன்னு இல்லாம கட்டி கொடுத்தாச்சு, இனி அவ சமத்து, ஒழுங்கா புருஷனோட புத்தியா பொழைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை என்ன ஆனாலும் சரி என்று இருந்தாள். ஒரு வழியாக அவர்கள் வீடு திரும்பும்போது இரவாகி விட்டது. மறுநாள் காலையிலேயே விஜயா தன் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிவிட்டாள். கூடத்தில் நதிநிலா கொண்டு வந்த 2 தூக்குகள் இருக்க, ஏய் இங்கே வாடி, இது என்ன என்று நிலாவை கேட்க, அது பலகாரம், அம்மா மறுவீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க என்றாள். அவ்வளவுதான். எங்கே இருந்துதான் அவ்வளவு ஆவேசம் வந்ததோ தெரியலை. ஏண்டி உனக்கெல்லாம் இது ஒரு கேடா? அந்த 2 தூக்குகளையும் தூக்கி வீதியில் எறிந்த விஜயா, ஏண்டி கல்யாணத்துக்கு என்ன சீர் செஞ்சு கிழிச்சிட்டான்னு உன் அம்மா மறு வீட்டு சீர் செய்கிறா? இதெல்லாம் ஒரு பலகாரமா? என் மகனோட படிப்பு என்ன, பதவி என்ன, பவுசு என்ன? வெறுஞ்சிறுக்கி உன் கழுத்தில் தாலி ஏறிச்சே, உன் கழுத்தில் தாலி ஏறிடுச்சே அப்படின்ற திமிரில் 10 லட்டு உருண்டையை கொண்டுக்கிட்டு வந்து பலகாரம்னு என் வீட்டு திண்ணை அளவு கூட இல்லாத வாடகை வீட்டில் இருக்கிற உனக்கு தனி ரூம் கேட்குதா என்று திட்டி கொட்டினாள். நதிநிலாவுக்கு அவமானமாக இருந்தது. அதே சமயம் எதிர்த்து பேசினால் தேவையில்லாத பொல்லாப்புத்தான் வரும். புதிதாக திருமணமாகி வந்த எனக்கு இங்கே ஆதரவு இருக்காது. கணவனின் ஆதரவு இருக்கும் பெண்களே மாமியார்களை எதிர்த்து பேசி ஜெயிப்பது கஷ்டம். இங்கே அவளுடன் பேசக்கூட ஆள் இல்லை. இந்த பிரச்சனை நடந்தபோது ரத்தினமும் மகிபாலனும் இல்லை. அபியுக்தன் திண்ணையில்தான் இருந்தான். வீதியில் கொட்டிய பலகாரங்களை பார்த்தபடிதான் இருந்தான். அவனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவன் அம்மாவை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும். நான் என் காதலியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இந்த அப்பா முட்டாள்தனமா இவள் கழுத்தில் தாலி கட்ட வச்சார். இனிதான் என் அம்மாவின் சுயரூபத்தை பார்க்க போகிறார்கள் என்று நினைத்து கொண்டான். வீட்டிற்கு வந்த ரத்தினத்துக்கு வாசலில் எறும்பு மொய்த்து கொண்டு கிடந்த பலகாரங்களை பார்த்ததுமே என்ன நடந்திருக்கும் என்று புரிந்துவிட்டது. அவருக்கும் பொண்டாட்டி புத்தி தெரியாதா என்ன? இயல்பாக வந்தவர், பனிமுகில், வாசல்ல கிடக்கிறதையெல்லாம் கூட்டி குப்பையில் போடு என்றார். வெண்பனியும் மகிபாலனும் அன்று சொந்த ஊருக்கு கிளம்பினார்கள். மகிபாலன் நதிநிலாவிடம் வந்து, நீ படித்த பொண்ணு, அமைதியா இரு. உன் மாமியார் ஆட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இரு. அபியுக்தன் தான் மனசு மாறி உன்னை ஏற்றுக்கணும். மாமியார் கூட எதிர்த்து பேசி சண்டை போடாதே. ஏனென்றால் உன் புருஷனுக்கு அம்மானா ரொம்ப பாசம். அவன் மனசில் உன்னை பற்றி தப்பா நினைக்க வைக்கிறதுக்காக மாமியார் இப்படியெல்லாம் நிறைய ஆட்டம் காட்டுவார். பயந்துராத. மாமா உனக்கு ஆதரவாக இருப்பார். எத்தனை நாளைக்கு மாமியார் ஆட முடியும்? கூடிய சீக்கிரம் உன் புருஷன் கூட நீ பெங்களூருக்கு போயிருவ. எப்படியும் மாமா உன்னை அவன் கூட அனுப்பி வச்சிருவார். பயப்படாத, தைரியமா இருமா என்றான். வெண்பனி முகத்தை திருப்பி கொண்டு போய்விட்டாள். இவ இன்னொரு விஜயா. நானும் விவரம் தெரியாம வந்து என் மாமனார் மாதிரி மாட்டிக்கிட்டேன் என்ற மகிபாலன் குடும்பத்துடன் விடைபெற்று சென்றான். தம்பி தங்கை கல்லூரிக்கு சென்றார்கள். வீட்டு வேலை முழுவதும் நதிநிலா தலையில்தான். ஆனால் அவள் சாப்பிடும் நேரம் மூக்கு வேர்த்த மாதிரி மாமியார் வந்து விடுவாள். இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நீ எங்கே கண்ணால கூட பார்த்துருக்க மாட்டாய். நல்லா கொட்டிக்க போ என்பார். போட்ட சாப்பாட்டை சாப்பிடக்கூட அவளுக்கு மனசு வராது. ஆனால் கண்ணீர் வரும். கண்ணீருக்கு கரையேது? வந்து கொண்டேதான் இருக்கும். சில சமயம் மருமகளின் முகம் சிவந்து கண்கள் வீங்கி அவள் அழுது இருப்பது தெரியும். தெரிந்தும் மாமனார் ஸ்தானத்தில் இருக்கும் அவரால் என்ன ஆறுதலை சொல்லிவிட முடியும்? ஆண் பிள்ளை அவர் வெளிவாசலுக்கு போய்விடுவார். வீட்டில் நடக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் அவர் பார்வைக்கு வராமலே போனது. பாவம், அம்மாவிடம் பேசி புலம்பினால் கூட கொஞ்சம் மனசு சமாதானம் ஆகும். அதற்கும் வழியில்லை. அவளிடம்தான் ஃபோன் இல்லையே. இந்த வீட்டில் யாரும் அவளிடம் நேரடியாக பேசுவதே இல்லை. ஏதாவது வேலை செய்யணும் என்றால் கூட முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு வேலை ஏவுவார்கள். மாமியார் என்றால் கூட பரவாயில்லை. சின்ன நாத்தனாரும் கொழுந்தனும் சின்ன வயதுக்காரர்கள் தானே. நடந்த அனைத்தும் அவர்களுக்கு தெரியும் தானே. கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? மாமியார்தான் நடந்த அத்தனைக்கும் நீதான் காரணம் என்று வேண்டுமென்றே பொய்யாக வர்ணம் தீட்டுகிறார் என்றால் படிக்கும் இந்த காலத்து இளைஞர்களான அவர்களுக்கு தெரியாதா? நிலாமேல் எந்தவிதமான தவறும் இல்லை. அவள் திடீரென தேர்ந்தெடுத்த மருமகள்தான் என்று தெரியாதா?